அன்பு உறவு, அன்பு நட்பு, அன்பு தங்கை, அன்பு தம்பி, அன்பு அண்ணன், அன்பு அம்மா, அன்பு அப்பா அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவரும் நலமா? எப்படி இருக்கிறீங்க? ம்ஹும். சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசுவோமே. எல்லாரோடையும் பேசுகிறதுல தான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தொடருவோமே. உறவென்று சொன்னால் நீதானே, தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம். வாங்கள் வாங்கள் அன்பு சொந்தமே, அன்பு உறவே, அன்பு நட்பே, வாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நாம் உரையாடலாமே, கதைக்கலாமே. வாங்கோ, கதைப்போமா? கதைக்கலாமா? நாம் நாம் கதைக்கலாமா? அன்பு உள்ளங்களே, என் ஆருயிர் தோழர்களே, என் ஆருயிர் நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட போகிறீங்களா? ம். உலகம்.